தெலுங்கு நடிகரான நடிகர் Chiranjeevi வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து கூறியிருக்காங்க. அதுதான் இப்போ சோசியல் மீடியால வந்து பரவலாயிட்டு வருது. அது என்னன்னு சொன்னா, நம்ம Chiranjeevi கூறியிருக்காங்க, என் வீட்டில் இருக்கிறது எனக்கு பெண் விடுதியில இருக்கிற ஒரு ஃபீலிங்கா இருக்குன்னு. அதுக்குரிய காரணம் என்னன்னா, நம்ம Chiranjeeviக்கு வந்து மொத்தம் 3 பசங்க. அதுல வந்து 1 பையன், 2 வந்து 2 பொண்ணுங்க. ஸோ 2 பொண்ணுங்களுக்கும் நல்லபடியா திருமணம் முடிச்சு அவங்களுக்கு வந்து பிறந்திருக்கிற குழந்தை வந்து பெண் குழந்தைங்க. அதே மாதிரி நம்ம ராம் சரண் தான் இவங்களோட பையன். அவருக்கு இப்போ சமீபத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் பெண் குழந்தை தாங்க. சொல்ல போனா அவங்க வீட்டுல மட்டும் 10 பெண்கள் இருக்காங்களாம். இப்படி பெண்களுன்னே அடிக்கிட்டே போகுதா. கடைசி ராம்சரனுக்காச்சும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்னு எதிர்பார்த்திருக்காங்க. கடைசியில ராம்சரனுக்கும் வந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இது குறித்து அவர் என்ன கூறியிருக்காங்கன்னா, எனக்கு இப்படி இருக்கிறது பெண் விடுதியில இருக்கிற ஒரு ஃபீலா இருக்கு. இந்த குடும்பத்து பேரை வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும்னா நமக்கு ஒரு ஆண் வாரிசு தேவை. அதனால அடுத்த வாட்டி கண்டிப்பா நீ எனக்கு ஒரு ஆண் வாரிசு பெற்று கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி Chiranjeevi அவங்களோட மகன் ராம் சரண் கிட்ட சொல்லியிருக்காங்க.